அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பேரை சொல்லும் போதே சும்மா அதிர்தில்லைங்கிற மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் இந்த தொகுதியில் களம் கண்டது. கடந்த 5ஆம் தேதி அந்த தொகுதிக்கான வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. இன்னைக்கு காலையில் 9 மணியிலிருந்து அதற்கான வாக்கு எண்ணிக்கைங்கிறது தொடங்கப்பட்டது. பலரும் எதிர்பார்த்தது என்னன்னா, இடைத்தேர்தல்னாவே ஆளும் கட்சி தான் வெல்லும், அதில் எதிர்கட்சியோ இல்லை மற்ற கட்சியிலோ அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது தம்பி அப்படின்னு தான் பலரும் பேசிட்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நடந்து முடிந்திருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை நிறைவடைந்து இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி ஒரு அதீதமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னைக்கு பலருக்கும் அதை ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. திமுக தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை விட 50% அதிகமான வாக்குகள் பெற்று இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி வாங்கி அந்த 20,000 வாக்கு என்பதை எப்படி உங்களால் கொண்டாட முடிகிறது, அந்த வாக்கில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்க முடிகிறது என்று பலரும் கேட்கலாம். முதல் விடயம், ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகிறது என்கிற அறிவிப்பு வெளியான முதலே திமுக பெரிதும் ஒரு அழட்டி கொள்ளலை. பெரிய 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 கட்சிகள் எல்லாம் புறக்கணித்து இருக்கிறது, நாம் தமிழர் கட்சிலாம் எங்களுக்கு ஒரு போட்டியா அப்படிலாம் பலரும் சொன்னது உண்டு. முதலமைச்சர், துணை முதல்வர் யாருமே களத்துக்கு வரல, கூட்டணி கட்சி தலைவர்கள் பலர் பேரும் வரல. ஆனால் களத்துக்கு வந்தது யார் அப்படின்னா காந்தி தாத்தா வந்தார். காந்தி தாத்தானா எப்பா அவர் இறந்து 50 வருடங்களுக்கு மேலே ஆயிருச்சு, நீ என்னப்பா இப்போ வந்து காந்தி தாத்தா வந்தாருங்கிற என்னப்பா சொல்கிற பலரும் நினைக்கலாம். காந்தி தாத்தா வந்தாருன்னா அவர் வேற உருவத்தில் வந்தார், பண உருவத்தில் வந்தார், பரிசு பொருட்கள் உருவத்தில் வந்தார், டோக்கன் வடிவத்தில் வந்தார், காளமாடு வடிவத்தில் வந்தார், இன்னும் பல உருவத்தில் வந்து காந்தி தாத்தா வந்து மக்களை சந்திச்சுட்டு போனார். அதனால் அவர் வந்து வாக்கு கேட்டதுனால மக்கள் வேறு வழி இல்லாமல் நம்பி திமுகவிற்கு வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க. பெரியாரை இழிவாக பேசிய சீமானை மண்ணை விட்டே ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னு பல வசனங்கள்லாம் எழுதி பல துண்டறிக்கையெல்லாம் கொடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக திமுகவும் திமுகவுடைய ஆதரவு கூட்டணி நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களும் பல பிரச்சாரங்களை முன்னெடுத்தாங்க. ஆனால் ஒன்று கூட மக்களிடையே எடுபடலைங்கிறது இந்த தேர்தல் நிரூபித்து காட்டியிருக்கிறது. பெரியார் என்பவருக்கு, மன்னிக்கணும், ஈவேரா என்பவருக்கு ஈரோட்டு மண்ணில் எந்த ஒரு வாக்கும் கிடையாது. ஈரோட்டில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திய 20,000த்திற்கும் மேற்பட்ட அந்த வாக்குகளும் அந்த மக்களும் ஈவேரா ஒரு பொருட்டே கிடையாது என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறாங்க. ஒரு தலைவன் பிறந்த மண்ணில் அந்த தலைவரை ஒரு கட்சியினுடைய தலைவர் இழிவாக பேசியிருக்கிறாரு, அவமதிப்பு செய்திருக்கிறாரு, அவருடைய கொள்கை அவருடைய போராட்டங்களை வந்து கொச்சைப்படுத்தி இருக்கிறாருன்னு அந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு உண்மையிலே தலைவர் என்று பார்த்திருந்தால் அந்த மக்கள் 1% வாக்கு கூட நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்திருக்க மாட்டாங்க. ஆனால் 15க்கும் மேற்பட்ட சதவீத வாக்குகளை கொடுத்து 20,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கடந்த முறை வாங்கிய 10,863 வாக்கை விட அதிகமாக 10,000 வாக்குகளை இந்த முறை கொடுத்து இருக்கிறார்கள் என்றால் நாம் தமிழர் கட்சி எடுத்த பாதையும் பயணிக்கின்ற பாதையும் சரி என்பதை ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறாங்க. கைகளை பற்றி கொண்டு ஒரு வாழ்த்து தெரிவித்திருக்கிறாங்கன்னே நம்மளால எடுத்துக்க முடியும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட இந்த வாக்கு என்பது அவ்வளவு எளிதாக திமுக போல பல கட்சிகளை கூட்டணி வைத்துக்கொண்டு பல அமைப்புகளை கூட்டணி வைத்துக்கொண்டு திரும்பிய திசையெல்லாம் பணத்தை கொடுத்து வாங்கினது கிடையாது. திமுகவிற்கு வாக்களிக்காமல் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டிய தேவை என்ன எழுந்தது? இந்த மண்ணில் ஜனநாயகத்தின் வழி நின்று, கொள்கையின் வழி நின்று ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் தேர்தலை சந்திக்கிறது, அது நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியை ஆதரிக்க வேண்டியது மான தமிழர்களாகிய எங்களுடைய கடமை. அந்த கடமையின் வழி நின்று வாக்களித்து இருக்கிறோம். வெற்றியோ தோல்வியோ அது இரண்டாவது. ஆனால் என் மண்ணில் தமிழ் தேசியத்தையும் தமிழர் மண்ணையும் தமிழ் மொழியவும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனுக்கு வாக்கு செலுத்தாத மக்கள் இந்த மண்ணில் வாழ்கின்றார்கள் என்கிற ஒரு வாதம் உருவாகிவிடக் கூடாது. தமிழையும் தமிழ் மொழியும் ஏய்த்து பிழைக்கக்கூடியவர்கள் தான் வெல்கிறார்கள், அவர்களுக்கு மட்டும்தான் மக்களிடையே ஆதரவு இருக்கிறது என்கிற கேள்வியும் அந்த பதிலும் உருவாகிவிடக் கூடாது என்பதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தோம்னு நிறைய மக்கள் கருத்து பதிவிட்டதை நம்மளால நேரடியாக பார்க்க முடிந்தது. அப்போ இந்த மண்ணில் என்னதான் பணத்தை கொடுத்து வாங்கினாலும், ஆசை வார்த்தைகளை சொல்லி வாங்கினாலும் திமுகவுடைய வெற்றியை விட நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த 20,000 வாக்குகள் என்பது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. பலரும் கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அதிமுக இந்த முறை நிற்கல. போன முறை நான் அதிமுக 30,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வாங்கியிருந்தது, தேமுதிக களத்தில் இருந்தது. நாம் தமிழர் கட்சி 10,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வாங்கியிருந்தது. அப்போ பெரிய தாக்கம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஒரு 40,000 வாக்குகளில் வாங்கியிருக்கணும், நீங்கள் 20,000த்துக்கு மேற்பட்ட வாக்குகள் தானே வாங்கியிருக்கீங்க, அது எப்படி பெரிய தாக்கம்னு பலரும் கேட்குறீங்க. சரியான கேள்விதான். ஆனால் வரலாறு என்ன தெரியுமா சொல்லுது? இத்தனை நாட்களாக மக்களிடம் மண்டியிட்ட திமுக முதல் முறையாக திமுகவிடமும் பாஜகவிடமும் மண்டியிட்டது. ஏன் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடாது. இந்த முறை இருமுனை போட்டி தான் நிலவுகிறது. மக்களுடைய பெரும்பான்மையான பார்வை என்பது அதிமுக, பாஜக, அந்த வாக்காளர்கள் அவர்களை ஆதரிக்கக்கூடியவர்களுடைய பார்வை என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய பக்கம் திரும்பி இருக்கிறது. அப்ப அதை நம்ம தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் அதிமுகவினுடைய கவுன்சிலர், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெயர் பெற்ற நிர்வாகிகள், பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர் அனைவரிடமும் சந்தித்து பணத்தை கொடுத்து, மக்கள் வாக்களிப்பதற்கு பணம் கொடுத்ததை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வாக்களிக்க கூடாதுன்னு பணம் கொடுத்து உங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க கூடாது, நோட்டாவுக்கு வாக்களிங்க, இல்ல வாக்களிக்காமே இருந்துருங்கன்னு சொல்லி ஜனநாயகத்தின் படுகொலையை செய்திருக்கிறது இன்னைக்கு திமுக என்கிற ஒரு கட்சி. அப்போ திமுக நாம் தமிழர் கட்சிக்கு எந்தெந்த வழிகளிலெல்லாம் வாக்கு வர இருந்ததோ அவை அனைத்தையும் தடுத்து நிறுத்தி இருக்கிறது. அதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி இவ்வளவு பெரிய தாக்கத்தை இந்த மண்ணில் ஏற்படுத்தி இருக்கிறது. வாக்குக்கு பணம் கொடுக்காமல் திமுக ஒரு பகுதியில் தொடக்க கட்டத்தில் 500 ரூபாய் கொடுத்தது, அடுத்து 1000 கொடுத்தது, 2000, தேர்தலுக்கு முதல் நாள் 3000 வரைக்கும் கொடுத்திருக்கிறது. அது கொடுத்து தான் இந்த வாக்குகளை வாங்கி இன்னைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக ஆகி இருக்கிறேன் அப்படின்னு சந்திரகுமார் பல்ல இழிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறார். கடந்த முறை EVK Elangovan வென்ற பிறகு சொன்னாரு, நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டதா, அப்படி ஒரு கட்சி இருக்குதுன்னே எனக்கு தெரியாதே அப்படின்னு கேட்டவர் இன்னைக்கு அவரே இல்லை.
இன்னைக்கு சந்திரகுமார் என்ன சொல்றாரு, நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த வாக்குகள் அனைத்துமே ஒரு விபத்து தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாளைக்கு என்ன நடக்குமோ எங்களுக்கு தெரியாது. ஏன்னா கடந்த முறை எங்களை பழித்தவரே இன்னைக்கு களத்தில் இல்லை. இந்த முறை நீங்கள் பழித்து இருக்கிறீங்க, அடுத்த முறை என்ன பழிக்கும்னு எங்களுக்கு தெரியாது சாமி. நல்ல கோயிலில் போய் நல்ல எங்கள் சாமிகளை ஐயனார், கருப்பணசாமி, சுடலமாசாமி, காளியம்மா, மாரியாத்தா, மீனாட்சி அம்மா எல்லாரையும் கும்பிட்டு நல்ல விதத்தில் என்னை காப்பாற்று சாமின்னு சொல்லுங்க. ஏன்னா ஈரோடு கிழக்கு என்பது மக்களுக்கு துரோகம் இழைக்கக்கூடியவர்களை அந்த மண்ணில் இருக்க விடாமல் செய்து கொண்டு இருக்கிறது. அதை பார்த்து பக்குவமாக சந்திரகுமார் நடந்துக்கிட்டா சரி. இன்னொரு விடயம், ஈவே ராமசாமி பிறந்த மண்ணில் சீமானுடைய தம்பிகளை ஓட ஓட விரட்டுவோம், சீமான் வாக்கு வாங்கவே கூடாது, சீமான் 10,000 வாக்குகளை வாங்கவே முடியாதுங்க அப்படின்னு திராவிட திருவாளர்கள் பலரும் பல வேலைகளை ஈடுபட்டதை நம்ம நிறைய பார்க்க முடிந்தது. கடைசியா ஈவேராவுடைய கைத்தடி என்பது உடைந்து போய் நொறுங்கி போய் இன்னைக்கு பிரபாகரனுடைய துப்பாக்கியோட தோட்டாக்களின் வலிமை என்பது 20,000 தோட்டாக்களை கொடுத்து இன்னைக்கு பெரிய ஒரு தாக்கத்தை ஈரோடு கிழக்கு மண்ணில் உருவாக்கி இருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சி எல்லா மேடைகளிலும் பயன்படுத்திய ஒரு கருத்தை நம்ம நினைவுபடுத்தி ஆகணும். பெரியார் பிறந்ததுனால ஈரோட்டுக்கு பெருமை கிடையாது, ஈரோட்டில் பெரியார் பிறந்ததுனால தான் அவருக்கு பெருமை என்பதை இந்த மக்கள் உணர்த்தி இருக்கிறாங்க. இது ஈவேரா மண்ணு கிடையாது, இது தீரன் சின்னமலையோட மண்ணு. ஈவேரா மீது விமர்சனத்தை வைத்தவர்களையும் நாங்கள் அங்கீகரிப்போம், அவர்களுக்கு வாக்கு செலுத்துவோம், அவர்களும் இந்த மண்ணின் மக்கள், இந்த மண்ணின் ஜனநாயகத்தின் வழி நின்று போராடக்கூடியவர்கள் என்று 20,000 வாக்குகளை கொடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து இருக்கிறாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 15 நாட்கள் தீவிரமான பரப்புரை மேற்கொண்டது. அண்ணன் சீமான் அவர்கள் 21ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரைக்கும் களத்தில் இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொதுக்கூட்டம் மேற்கொள்ளப்பட்டது. அனைத்து பொதுக்கூட்டங்களுக்கும் ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாக அங்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது, அனுமதி கொடுக்கப்படுகிறது. பெரிய ஒரு இடையூறு இருக்கிறது, நெருக்கடி கொடுக்கப்பட்டது. மக்கள் கூடாத இடங்களில் நீங்கள் பொதுக்கூட்டம் நடத்தணும். ஏன் அப்படின்னா மக்கள் கூடுகிற இடத்துல நீங்கள் பொதுக்கூட்டம் போட்டால் உங்களுடைய கருத்துக்கள் மக்களுடைய செவிகளுக்கு போய் சேரும். அந்த செவிகளின் வழியே, அவர்கள் மூளையின் வழியே அது சிந்திக்க தூண்டும். அந்த சிந்தனை அனைத்தும் உங்களுக்கு வாக்கு செலுத்தக்கூடிய அந்த விரல்களை மாற்றி அமைக்கும். அதனால நாம் தமிழர் கட்சிக்கு மக்களே கூடாத இடங்களில் நீங்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும், அனுமதி கொடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு மறைமுகமான ஒரு உத்தரவு. அந்த இடங்களிலும் கோற்றும் கோழி பிரியாணியும் காசும் கொடுக்காம மக்களை திரட்டி பெரிய ஒரு புரட்சி பொதுக்கூட்டமாக மாற்றி காட்டியது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக வென்றுவிட்டது, நாம் தமிழர் கட்சி தோல்வியை தழுவிவிட்டது. அதனால இது ஈவேரா மண்ணு, ஈவேராவை எதிர்த்தவர்கள் எப்படி தோல்வியை கண்டார்கள் பார்த்தீர்களா அப்படின்னு சமூக வலைதளத்தில் திராவிட ஊபிஸ் 200 ரூபா வாங்கிக்கிட்டு நிறையா பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஈரோடுங்கிறது ஈவேரா பிறந்த மண்ணுன்னு நீங்க சொல்றீங்க. அந்த மண்ணிலேயே கடந்த முறை வாங்கின வாக்கை என் மக்கள் அதை விட அதிகமாக கொடுத்திருக்கிறான். அப்ப தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் பொழுது எப்படிப்பட்ட தாக்கம் இருக்கும்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஈவேரா பிறந்த மண்ணிலேயே நாங்கள் போன தடவையை விட அதிகமான வாக்குகள் வாங்கி நிரூபித்து காட்டியிருக்கும் பொழுது, தமிழ்நாடு ஈவேரா பிறக்காத மண்ணு, குறிப்பாக எங்கள் முன்னவர்கள் பலரும் ஈவேராவை விட இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தொண்டாற்றிய பல தலைவர்களை போற்றி வணங்கக்கூடிய அவர்களின் பிள்ளைகளாக போட்டியிடும் பொழுது ஈவேரா மண்ணை விட இனத்தின் மீது பற்று கொண்ட என் மக்கள் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். அதுதான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்பது இன்னைக்கு 100 விழுக்காடு நிரூபித்து காட்டியிருக்கிறது. ஈவேரா பிறந்த மண்ணில் இப்படிப்பட்ட ஒரு வாக்கு சதவீதத்தை சீமான் வென்று காட்டியிருக்கிறார், வாங்கி காட்டியிருக்கிறார். அதனால எழுதிய வசனங்கள் அனைத்தையும் மீண்டும் அழித்து விட்டு மீண்டும் புதிதாக என்ன வசனம் எழுதலாம் என்று பல திராவிட கூமுட்டைகள் இன்னைக்கு யோசித்துக் கொண்டு இருக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஈவேராவை தொட்டதுனாலேயே மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பாரு அப்படின்னு அண்ணன் சீமான் அவருடைய தலைமையின் மீது பெரிய விமர்சனத்தை வைக்கலாம், அவரை கேலி கிண்டல் கேலி பொருளாக மாற்றி அமைக்கலாம் சொல்லி பலரும் கனவு கண்டது உண்டு. ஆனால் அந்த கனவுலையெல்லாம் மண்ணெல்லி போட்டது ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய மக்கள். இன்னொரு விடையை நம்ம பேசியாகணும், நோட்டா. இந்த நோட்டாங்கிறது எப்போதுமே பெரிய பேசு பொருளாக இருக்காது. ஆனால் இந்த முறை பலராலும் பேசப்பட்டது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி இருக்குதான், நாம் தமிழர் கட்சியை விட நோட்டா அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்குதுன்னு காட்டி ஆகணுமா, கெட்டந்து துள்ளுறானுங்க, என்ன பண்றதுனே தெரியல, எப்படியாவது நோட்டா மேலே வரணும்னு. திமுக அதிக வாக்கு வாங்கணும்னு இவர்கள் யோசித்ததை விட நோட்டா அதிகமான வாக்குகள் வாங்கணும் அப்படின்னு இவர்கள் யோசித்ததும் சிந்தித்ததும் தான் அதிகமாக இருக்கிறது. திமுகவிற்கு வேலை பார்த்ததை விட நோட்டாவிற்காக அதிகமாக வேலை பார்த்தது தான் அதிகமாக இருக்குது. திமுகவிற்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி காசு கொடுத்ததை விட நோட்டாவிற்கு வாக்கு போடுங்கன்னு சொல்லி காசு கொடுத்தது தான் இங்கே அதிகமாக இருக்குது. அப்போ இந்த நோட்டாவுக்கு பிறந்தவங்க என்ன பண்றானுங்க, நாம் தமிழர் கட்சி நோட்டாவை கூட முந்த முடியல. தபால் வாக்குல 13 வாக்கு வாங்கியிருக்கிறது நோட்டா, நாம் தமிழர் கட்சி 8 வாக்கு வாங்கியிருக்குன்னு அப்படியே தலைகீழா திருப்பி போட்டா உண்மை என்னன்னு தெரிய வந்துடும். நாம் தமிழர் கட்சி 13 வாக்குகள் வாங்கியிருக்கிறது, நோட்டா 8 வாக்குகள் வாங்கியிருக்கிறது. இது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்ட உண்மை. அப்படி இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது அவமானப்படுத்தணும், மக்களிடையே வந்து நாம் தமிழர் கட்சி ஒண்ணுமே இல்லை பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க முடிஞ்சு போச்சு, இனிமே இந்த பீஸ் அவ்வளோதான், இனிமே அது அவ்வளோதான் விட்டுரு அப்படின்னு சொல்றதுக்கு முயற்சி எடுக்கிறார்கள். இந்த மண்ணில் கடைசி தமிழன் இருக்கின்ற வரை நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு இயக்கத்தை உங்களால் ஒருபோதும் அழிக்கவும் முடியாது. நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய வாக்குகளை தடுத்து நிறுத்தவும் முடியாது.